வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படியோ கண்மணி நீ நினச்சதை சாதிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க அவங்க அத்தை. அத்தை அது மட்டும் இல்லை, ராமச்சந்திரன் குடும்பமே நடு தெருவில் கொண்டு வந்து நிறுத்தணும். நான் ஒன்றும் இன்னும் பெருசாக சாதிக்கல, இது நடந்தால் தான் என் மனசுக்கு நிம்மதிங்கிறாங்க கண்மணி. எப்படியோ கண்மணி அந்த மாறன் மட்டும் நாசமாக போனானா எனக்கு அது போதுங்கிறாங்க அந்த அத்தை. ஒரு படத்தில் கூட சட்டையை கிழிச்சிக்கிட்டு பைத்தியமாக கிணிங்கன்னு அப்படி சுற்றிக்கிட்டு திரிவான்ல, அந்த மாதிரி மாறன் சுற்றணும், அதை பார்க்கறதுக்கு தான் எனக்கு ஆசைங்கிறாங்க கண்மணி. சொல்லிட்டு இருக்கும்போதே மாறன் ரூம்குள்ளே வராங்க. இதோ வரான் பாரு, அவனை அந்த மாதிரி யோசிச்சு பார்த்தா எனக்கு சிரிப்பாக வருதுங்கிறாங்க அவங்க அத்தை. அனி என்னது இன்னும் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க, வீராவுக்கு மேக்கப் முடிச்சு சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. என்னமோ இவனுக்கு கல்யாணம் நடக்க போற மாதிரி வீராவை கூட்டியவங்க கூட்டியங்கன்னு சொல்றானேன்னு கண்மணி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. மாறன் அதெல்லாம் பியூட்டிஷன் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்கங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி மேக்கப் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அழகு மூஞ்சி மாதிரி மேக்கப் எல்லாம் கலைஞ்சு ஒரு மாதிரியா தெரியுங்கிறாங்க மாறன். இருந்தாலும் சிம்பிளா இருந்தாலும் இன்னும் நல்லா தான் இருக்குங்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்கங்கிறாங்க. மாறன் உங்ககிட்ட எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, மாமா கிட்ட நான் தான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணேன். அனி இதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், இவ்வளோ வேலைகளையும் எனக்காக பொறுப்பாக கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்காக. இல்லைன்னா கல்யாணத்தை நானும் ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்திருப்பேன். அடடா உள்ள மனசுக்குள்ள எவ்வளோ வளர்த்துக்கிட்டு என்னமா நடிக்கிறேடா நீன்னு நினைக்கிறாங்க கண்மணி. மாறன் இருந்தாலும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா இருந்து எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு வீராவுக்காக செய்றீங்கல்ல, இந்த நன்றியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேங்கிறாங்க. அனி என்னது உங்க குடும்பம் எங்க குடும்பம்னு பிரிச்சு பேசிக்கிட்டு, இது நம்ம வீரா கல்யாணம், நம்ம வீட்டு கல்யாணம், இது ஏன் கல்யாணம், இல்லை இந்த கல்யாணத்தை நான் தானே முன்னால் நின்று நடத்துறேன், அதுக்காக தான் சொன்னேன். இந்த கல்யாணத்துல எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாதுல்ல, யாரோ ஒருத்தன் முன்னால வந்து அதுல குறை இதுல குறைன்னு சொல்லக்கூடாதுல்ல. ஆமா மாறன், உங்க நல்ல மனசுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா சீக்கிரமாங்கிறாங்க. Thanks அண்ணி, உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும். என்னடி இது, இவன் கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம இப்படி ஜாலியா போறானேங்கிறாங்க அந்த அத்தை. ஆமாம்மா தனியாக உட்காந்து அழுவல்ல, நாளைக்கு எந்த பார்ல குடிச்சிட்டு எங்கே விழுந்து கிடக்க போறானோன்னு கண்மணியும் அவங்க அத்தையும் பேசிக்கிறாங்க. அரவிந்துக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்கிறாங்க. டே அரவிந்த், இன்னைக்கு மட்டும்தான் நாங்கள் எல்லாரும், நாளையிலேருந்து உன் ஒய்ஃப் தான் பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போங்கடா கலாய்க்காதீங்கடா அப்படின்னு சொல்லி தமாசா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு ஃபோன் கால் வருது. நான் நந்தினி பேசுறேன்னு சொன்னதும் அரவிந்த் சாக்காகி நிற்கிறாங்க. டே என்னடா ஏன்டா யார்டா ஃபோன்லேன்னு கேட்குறாங்க. பேங்க்காரங்க வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணி போடுறாங்க. மறுபடியும் திரும்ப திரும்ப ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது. டே என்னடா யார்டா ஃபோன் பண்ணுறாங்க, குடுடா நான் பேசி கலாய்க்கிறேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடா ஃப்ரெண்ட்ஸாங்கிறாங்க. டே இருடா யாராவது கேட்டு போகிறாங்கங்கிறாங்க. டே அதுதான் ஈஸியாக எல்லாத்தையும் மறைச்சு இப்போ கல்யாணம் ஆக போகுது, அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை? டே எல்லாரும் கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருந்துக்கோங்கடா, இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சது அவ்வளவுதான் கல்யாணம் நடக்காதுடாங்கிறாங்க அரவிந்த். மாப்பிள்ளையோட அப்பா வந்து ரெடி ஆயிட்டா, எல்லாரும் கீழே கேட்டுட்டே இருக்கிறாங்க, சீக்கிரம் வாடாங்கிறாங்க. அப்பா ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்னடா ஃபோன் வந்துட்டே இருக்குது, யாருன்னு கேட்குறாங்க. அப்பா இது ஆஃபீஸ் காலுங்கிறாங்க. ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டு தானே வந்திருக்கேன், அப்புறம் எதுக்குடா திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க? கல்யாணத்தும் போது ஏதாவது சொதப்பி வச்சிடாதடா, ராமச்சந்திரன் வாங்கி கொடுத்த காரில் நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன், அப்படியே பூ மாதிரி இருக்கு தெரியுமா. கல்யாணத்தை முடிச்ச கையோட சீர்பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த காரில் ஜாலியாக போகணும். அரவிந்துக்கு மறுபடியும் கால் வந்துட்டே இருக்கு. என்னடா மறுபடியும் மறுபடியும் ஃபோன் வந்துட்டே இருக்கு, ஏதாவது பிரச்சனைங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பாங்கிறாங்க. சரி சரி சீக்கிரம் ரெடியாகி கீழே வா, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
கல்யாணத்தை முடிச்சோமா சீர்பணத்தை வாங்கணுமா போய்கிட்டே இருக்கணும்ன்ட்டு போறாங்க. டேய் முதல்ல போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி சொல்லிடா, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு ஃபோன் எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கட் பண்ணி வச்சுக்கிறாங்க அரவிந்த். வீரா அபிராமி பிருந்தா 3 பேர் இருக்காங்க. அங்க மாறன் வராங்க. நான் வீரா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க. சரி பேசுங்கன்னு சொல்லிட்டு அபிராமி போறாங்க. ஏய் கொஞ்சம் இருடி சூர்யா, ஏண்டி வெளியில போறீங்கன்னு கேக்குறாங்க வீரா. என்ன இருந்தாலும் அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டு, உங்ககிட்ட கடைசியா ஏதாவது பேசணும்னு நினைப்பாரு. சரி நாங்க வெளியில இருக்கோங்கிறாங்க. ஏய் சொன்ன கேளுங்கடி போவாதீங்கடிங்கிறாங்க வீரா. எதுவும் கேட்காம பிருந்தாவும் அபிராமியும் வெளியில வந்தாங்க.
வர்றாங்க.
வீராவும் மாறனும் என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேட்கறாங்க அபிராமியும் பிருந்தாவும். வீரா உன் மனசுல இருக்கிற லவ்வை நீ எப்ப சொல்ல போற? இல்லைன்னு சொல்லி உன் லைஃபை நீயே ஏமாத்திக்காத வீரா.
அவன்
யாரு அவனால ஒரு ஆளா, அவனால ஒரு மாப்பிள்ளையா? உன்னை நான் எந்த இடத்துல எவ்வளவு உயரத்துல வச்சிருக்கேன் தெரியுமா? உன்னை பத்தி உனக்கே தெரியல, எனக்கு மட்டும்தான் தெரியும். இங்க இருக்கிற யாருக்குமே உன்னை பத்தியும் தெரியல, புரிஞ்சுக்கவும் இல்லை. கோபுரத்துல இருக்கிற கலச மாதிரி நீ குப்பையில போய் வாழ்றேன்னு சொல்றியே, இதெல்லாம் வேண்டாண்டிங்கிறாங்க மாறன். ராமச்சந்திரன் வெளியில கல்யாண வேலையை பரபரப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப வீராவோட அம்மா போய் அண்ணா ரொம்ப நன்றின்னாங்கிறாங்க. இப்ப எதுக்கு நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க? வீரா என் பொண்ணு மாதிரி, அவளுக்கு நான் நிறைய கடமைப்பட்டிருக்கேன், அவளுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நன்றியெல்லாம் சொல்லி என்னை வேறுபடுத்தாதீங்க. கண்மணி மாதிரி ஒரு நல்ல பொண்ணை எங்கள் வீட்டுக்கு மருமகளை அனுப்பி வச்சதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். பொறுப்பே இல்லாத சுத்திட்டு இருந்த என் பையன் மாறனுக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு பொறுப்பு வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே கண்மணி தான். கண்மணி மட்டும் இந்த வேலையை கொடுக்கலைன்னா என் பையன் மேல இருந்த எனக்கு நம்பிக்கையே இல்லாம போயிருக்கும். என் பையன் மேல இப்ப நம்பிக்கை வந்திருக்குன்னா அதுக்கு காரணமே கண்மணி தாங்கிறாங்க. ஆமா அவர் இயல்பாவே ரொம்ப நல்லவர் தான் மாமா, மாறன் நல்லவன்னு எல்லாத்துக்கும் புரிய வைக்க பாக்குறேங்கிறாங்க கண்மணி.
மா
ஆமாமா குழந்தனை மட்டும் விட்டு கொடுத்துடாதீங்கிறாங்க. என் குடும்பத்துக்கு என் தங்கச்சிக்கு நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க அந்த மாதிரி தாங்கிறாங்க கண்மணி.
மாமா என்
கண்மணி உன்னாலதான் இப்போ மாறன் மேல அண்ணன் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி உண்மையிலையும் மதிப்பு மரியாதையும் நீ காப்பாற்றிக்கணும் சரியான்னு கேக்குறாங்க. கண்மணியும் சரிங்கிறாங்க. வீராவோட அம்மா அந்த பக்கமா போயிடுறாங்க. காப்பாத்திடுவோம், இந்த நம்பிக்கை தானே நம்மளுக்கு மூல காரணம், இதை வச்சே நம்ம சாதிச்சிடலாம். மாறா உன்னை உயர்வா பேசி மத்தவங்கள மட்டமா பேசாதீங்கிறாங்க வீரா. நான் யாரையுமே மட்டமா பேசலையே, அவ ஹைட்டு உன் ஹைட்டுக்கு பக்கத்துல நிக்கவே முடியாது, அவனால ஒரு திருட்டு பையன், அவங்க கூட நீ எப்படி காலத்துக்கும் வாழ போற? மாறா அவங்கள பத்தி தப்பா பேசாதீங்கிறாங்க. எனக்கும் அவனுங்களை பத்தி பேசணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, ஆனா அவனுங்களை நினைச்சாவே எரிச்சலா இருக்கு. வேண்டாடி நான் சொன்னா கேளு, நம்ம ரெண்டு பேரும் வேணா உடனுக்குடனே கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க வேண்டாம்.
அந்த
தாலி என்கிட்ட எப்பவும் பத்திரமா தான் இருக்கும். உன் மனசு எப்போ மாறுதோ அப்ப நான் அது வரைக்கும் வெயிட் பண்றேன். ஆனா இந்த கல்யாணம் மட்டும் உனக்கு வேண்டாம், நான் சொன்னா கேளுங்கிறாங்க மாறன். நீ வச்சிருக்கிற தாலி என் கழுத்துல ஏறக்கூடாது, அது உன்கிட்டயே இருக்கட்டும். அதுக்காகத்தான் இந்த கல்யாணத்தை இவ்வளவு அவசரமா நான் நடத்தணும்னு நினைக்கிறேங்கிறாங்க வீரா. அரவிந்த் தான் என் கழுத்துல தாலி கட்ட போறாரு. நீ என்ன சொன்ன? உன் கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் நீ என்னோட லவ்வர் தான் நீ சொன்னீல்ல, இப்ப முடிய போதும் மாறாங்கிறாங்க.
அந்த டைம் வீரா
இதெல்லாம் உன் மனசுல இருந்து பேசுறியா இல்ல வெறுப்போட பேசிட்டு இருக்கிறியா? டேய் நான் சொன்ன உனக்கு புரியாதா? திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன், நான் உன்னைய லவ் பண்ணல பண்ணல பண்ணல. ஆனா இது எப்படி நான் ப்ரூவ் பண்றதுனே தெரியல. ஆனா நான் அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா நான் வாழ்ந்து காட்டுவேன்.
அதெல்லாம்
நடந்தா மட்டும்தான் நீ மனசுல இல்லைங்கிற நினைப்பே உன்னை விட்டு அழியும். திரும்ப திரும்ப நீ வந்து என்கிட்ட பேசும்போதெல்லாம் என் மைண்ட்ல ஓடுற ஒரே விஷயம் இதுதான். நான் திரும்ப திரும்ப உனக்கு புரிய வச்சுட்டேன். நீ ஏன் பார்த்து விலகிட்டேன்னா அது உனக்கு நல்லது, இல்லைன்னா நீ தான் கஷ்டப்படுவ. சரி யார் மேல சத்தியம் பண்ணி சொல்லட்டும் சொல்லு அப்படின்னு கேட்கறாங்க வீரா. வீரா நீ யார் மேலேயும் சத்தியம் பண்ண வேண்டாம், என்னோட லவ் உண்மை, நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுவேன், வாழ்ந்தாலும் உன் கூட தான்.
என்னோட லவ் என்னைக்குமே உன் மேல இருக்கும். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க உன்கிட்ட எந்த பொண்ணு வந்து மாட்ட போறாளோன்னு. ஆனா அப்படி ஒரு சான்ஸ் உனக்கு எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எங்க அம்மாவோட ரூமா தான் எனக்கு தெரிஞ்ச, அப்படிதான் நீ என்கிட்டயும் நடந்துக்கிட்ட. நான் உன் மேல வச்சது லவ் மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில நான் வச்ச நம்பிக்கை. உன்னை பாக்கறதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி தோணுனது இல்லை, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்பிக்கை வந்து. நான் வாழணும்னு நம்பிக்கையை கொடுத்தது நீ தான், அதுக்கு ரொம்ப thanks.
ஆனால்
நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் செத்தெல்லாம் போக மாட்டேன், நீ இருக்கிற வரைக்கும் நானும் இருப்பேன்.
ஆனால்
இந்த நம்பிக்கையை கொடுத்ததும் நீ தான். சரி நீ என்னத்தான் வேண்டான்ட்ட, இந்த நான் எடுத்து கொடுத்த கோரப்புடவையாவது கட்டிக்கோ. உனக்கு கட்டிக்கணும்னு தோணுச்சுன்னா கட்டிக்கோ. ஆனா என் மனசை நீ காயப்படுத்திருக்க, நான் உன் மனசை காயப்படுத்திருந்தா என்னை மன்னிச்சுக்கோ. நீ ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் வீரா, நீ யாருக்காகவும் உன்னை நீ மாத்திக்க. அரவிந்த் மாறன் சொன்னதையெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. யாருக்கு யாருன்னு கடவுள் முடிவு பண்ணியிருப்பாரு. ஏன் கடைசி நேரத்துல கூட உங்க கல்யாணம் நிக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னதையெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க அரவிந்த். அரவிந்த் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அரவிந்தோட அப்பாவும் அம்மாவும் வந்து பாக்குறாங்க. டே ஏன்டா இப்படி இருக்கிற, உன் முகத்துல கல்யாண சந்தோஷமே இல்லையே, ஏதாவது பிரச்சனையில இருக்கிற மாதிரியே இருக்கு, அப்படி என்னடா பிரச்சனைன்னு கேக்குறாங்க. எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுடான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பான்னு சமாளிக்கிறாங்க. அப்ப கதவை டப் டப் டப்னு தட்டுறாங்க. யாருன்னு நீக்கி பாக்குறாங்க. கண்மணி தான் வராங்க.
ஐயரு
மாப்பிள்ளையே கீழே கூட்டிட்டு வர சொன்னாங்க, ஏதோ சடங்கு செய்யணுமாங்கிறாங்க. ஓ அப்படியா, நாங்க கூட்டிட்டு வரோம் போமாங்கிறாங்க. அரவிந்த தேடிக்கிட்டு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அந்த பொண்ணுகிட்ட ராமச்சந்திரன் ஏமா இங்க நின்னுட்டு இருக்கிற, போமா போய் உட்காரு போங்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத அரவிந்த் வந்தவர் பாத்துக்கிறாரு. ஐயோ இவ எதுக்கு கல்யாணத்துக்கு வந்தா, இவ வேற ராமச்சந்திரன் கிட்ட ஏதாவது உளறிட்டா கல்யாணமே நின்று போயிடுமே, இப்ப என்ன பண்றது, போட்ட பிளான் எல்லாம் கெட்டு போயிடும்னு நினைச்சிட்டு அரவிந்த் திரும்ப ஓடி வராங்க.
நம்ம அரவிந்த்
ஏன் நின்னுட்டீங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க கண்மணி. இல்ல இல்ல நீங்க போங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு முடிச்சுட்டு வரேங்கிறாங்க. ஏன்டா இன்ன வரைக்கும் ரூம்ல தானே இருந்தேன், ஏன் முடிச்சுட்டு வர வேண்டியதானே, இப்ப எதுக்குடா அப்படின்னு கேக்குறாங்க அரவிந்தோட அப்பா. இல்லப்பா நீங்க முன்னாடி போங்க நான் வந்துடுறேன்ட்டுங்கிறாங்க. காயத்ரி எப்படியோ அரவிந்த் இருக்கிற ரூமை கண்டுபிடிச்சு மேல வந்துட்டாங்க. வந்ததுமே டப்புன்னு கையை பிடிச்சி இழுத்து உள்ள ரூமுக்குள்ள கூப்பிட்டு ஏன்டி இங்க எதுக்குடி வந்தேன்னு கேக்குறாங்க. அரவிந்த் நீ தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், இப்போ ஏன்டா என்ன ஏமாத்தினேன்னு கேக்குறாங்க. ஏய் நான் தான் சொன்ன நல்லா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. டே நீ எனக்கு எவ்வளவோ கொடுத்த, டே நீ என்ன தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், நான் உன்னை நம்பணும் நல்லா, என்ன ஏன்டா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறேன்னு கேக்குறாங்க. உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு என்ன கிடைக்கும், உனக்கு சேர்த்தெல்லாம் நான் சம்பாரிச்சு கொட்டணும், ஒரு மிடில் கிளாஸ்ல பிறந்துட்டு உனக்கெல்லாம் என்ன மாதிரி பையன் கேக்குதா, என்னையெல்லாம் உனக்கு லவ் பண்ண எப்படி தோணுச்சு, தகுதி என்ன என் தகுதி என்னங்கிறாங்க.
ஏதோ உன்
ஏன்டா நீயும் தானே என்ன லவ் பண்ண, அதை நம்பித்தானே நானும் லவ் பண்ணேங்கிறாங்க.
அப்ப
என்னோட தகுதி என்னங்கிறது உனக்கு தெரியலையாங்கிறாங்க. அப்போ உன்னோட அழகு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது, அதை வச்செல்லாம் நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியாதுல்ல. இங்க பாரு, இந்த கல்யாணம் முடிஞ்சா எனக்கு பெரிய ஒரு அமௌண்ட் கிடைக்க போகுது, அதுல உனக்கு ஏதோ அஞ்சோ பத்தோ தர, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க. டேய் என்னை பார்த்தா என் லைஃப்பை பார்த்தா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சான்னு சரட்டை பிடிக்கிறாங்க.
ஏய்
உனக்கே தெரியாம என்கிட்ட நீ வந்து விழுந்துட்டு என்ன குறை சொல்றியா, உன் பின்னாடி எவனோ சுத்திக்கிட்டு வந்து லவ் சொன்னா உடனே லவ் பண்ணுவியா?
நீ
அந்த பையன் யாரு, எப்படிப்பட்டவன், அவன் குடும்பம் என்ன, பேக்ரவுண்ட் என்ன, என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்காமையே நீ லவ் பண்ணுவியா? உன்ன மாதிரி பொண்ணுங்க ஏமாற தயாரா இருந்தா என்ன மாதிரி ஏமாத்துற பசங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீ சும்மா வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்காத, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க.
ஏ
அரவிந்த் உன்னால நான் இப்ப கர்ப்பமா இருக்கேங்கிறாங்க. என்னாலயா, என்ன மாதிரி வேற எவனாலும் வந்தானோ என்னவோ, நல்லா யோசிச்சு பாருங்கிறாங்க. ஓங்க ஒரு அற விடுறாங்க காயத்ரி. ஏ எம்எல்ஏ கை வைக்கிற உன்னை இதே இடத்துல கொன்னு போட்டுருவேன் பாருன்னு கழுத்தை பிடிக்கிறாங்க அரவிந்த். டேய் என்ன கொன்னாலும் பரவாயில்ல, நான் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்னு சொல்றாங்க காயத்ரி. ஏய் அந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சு உங்க அப்பா அம்மா தங்கச்சி தம்பின்னு ஒருத்தரையும் விட மாட்டேன் பாத்துக்கோ.
இதோ
பாருடி என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும், உன் குடும்பம் உயிரோட இருக்கணும்னா ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து நீ ஓடி போயிரு. அரவிந்துக்கு போன் வருது. டேய் பூஜைக்கு எல்லாம் தயாராயிடுச்சு, சீக்கிரம் வாடாங்கிறாங்க. இதோ இப்போ வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் இங்க பாரு நந்தினி, இந்த கல்யாணத்துல உன்னால ஏதாவது பிரச்சனை வந்தது அவ்வளவுதான் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள வச்சு அடைச்சு வச்சுட்டு போயிடுறாங்க அரவிந்த்.
மாறன் வீரா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் உன் மேல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, என் மேல மறுபடியும் உனக்கு லவ் இருக்குன்னு நான் நினைச்சேன்.
இவ்வளவு
நல்லா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்த மாதிரி கூட இனிமே இருக்க முடியாது.
உனக்கு
உனக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுன்னு கேட்குறாங்க மாறன். சந்தோஷமா வாழணும்னு நீ ஆசைப்படுறியல, அதே மாதிரி நீயும் சந்தோஷமா உனக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து நீ சந்தோஷமா வாழ்றதை நான் பார்க்கணும், அவ்வளவுதான் எனக்குங்கிறாங்க வீரா. நீ இல்லாத வாழ்க்கையில எனக்கு எப்படி சந்தோஷம் இருக்குங்கிறாங்க மாறன். மாறன் முகூர்த்தத்துக்கு நேராச்சுங்கிறாங்க வீரா. ஏ என்னை வெளியே போக சொல்றியான்னு கேட்குறாங்க மாறன். இல்லை என்னை கூட்டிட்டு போறக்கோ கூப்பிட்றக்கோ யாராவது வந்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரியா தெரியுமல்ல, அதுக்கு தான் நான் சொன்னேங்கிறாங்க. வீரா சொன்னதை கேட்டு மாறன் பேசாம அமைதியா வெளியில வராங்க. அபிராமி பிருந்தா ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. பிருந்தா ஓடி போய் மாறனை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. மாமா நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், நீங்க எவ்வளவு நல்லவர், ஒரு நல்ல மாப்பிள்ளை எங்க அக்காவுக்கு கிடைக்கவே மாட்டாங்க, நீங்க எவ்வளவு நல்லவர், இப்போ வாங்க மாமா, நான் எப்படியாவது எங்க அக்கா காலில் விழுந்தாவது உங்க ரெண்டு பேர்ட்டையும் நான் சேர்த்து வைக்கிறேன்னு கூப்பிடுறாங்க பிருந்தா.
உங்களை மாதிரி
போதும் பிருந்தா, உங்க அக்கா கிட்ட நான் எவ்வளவோ பேசியாச்சு, இதுக்கு மேல பேசினா இனி நல்லா இருக்காதுன்னு சொல்லி பெருமூச்சு விடுறாங்க மாறன். இவ்வளவு நல்லவரா அக்கா வேண்டான்னு சொல்லுதேன்னு மனம் தாங்க முடியாம பிருந்தாவும் அழுகுறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.